நான் காண்டீபன். சரி, நான் வந்து இப்பதான் நான் அரசியல், அதாவது அரசியலினுடைய மாநகர முதல்வராக இருக்கிறேன். நான் ஒரே ஒரு கருத்தை கூற விரும்புகிறேன். இந்த நீங்கள் கேட்கின்ற கேள்வி குழாய் கிணறு சம்பந்தமான பிரச்சனையை நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் நாங்கள் குழாய் கிணறை திருத்துவது முக்கியமல்ல, அந்த குடிநீர், மக்கள் குடிக்கப் போகின்ற குடிநீர் தரமானதா என்பது முதலாவதாக பரிசோதிக்கப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது தவிர குடிநீர், அதாவது அந்த குழாய் கிணறு 5 வருடங்களாக அந்த குழாய் கிணறு இயங்காத நிலையில் இருந்திருக்கிறது. அந்த குழாய் கிணறினுடைய அந்த நீரினுடைய தரத்தை நாங்கள் முதலாவதாக சோதிக்க வேண்டும். திங்கட்கிழமை அதனை எங்களுடைய சுகாதார பகுதி நிச்சயமாக முன்னெடுக்கும். திங்கட்கிழமை அந்த நீர் வந்து குடிப்பதற்கு உகந்த நீராக இருந்தால் புதன்கிழமை அந்த வேலை முடியும். நாங்கள் பழி வாங்கல் அல்ல, இது நிறுத்தப்பட்டதற்கான காரணம் மக்கள் குடிநீரால் அதாவது அந்த நாங்கள் இப்ப நான் ஒரு குழாய் கிணறு மிஷின் வச்சுக்கிறேன் வேண்டா, எல்லாமே எல்லா இதையும் திருத்தி கொண்டிருக்கிற விஷயம் இல்லை. அந்த நீர் தரமானதாக போகுதா இல்லையான்றது எனக்கு வேணும். எனக்கு என்னுடைய மாநகர மக்கள் தரமான குடிநீரை பெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அத்தோடு இதனை அடிப்படையாக கொண்ட திங்கட்கிழமை சகல, அதாவது குடிநீர் நிலையங்கள், சகல நிலையங்கள், அதாவது அவர்களுடைய நீரினுடைய தரம் எழுமாற்றாக சில பகுதிகளில் பரிசோதிக்கப்படும் என்பதனையும் இவ்விடத்தில் கூற விரும்புகிறேன். நீர் தரமானதாக இருந்தால் தான் எங்களுடைய அந்த சேவை பெறுமதியானதாக அமையும். ஆகவே அந்த கௌரவ உறுப்பினரிடம் நீங்கள், அதாவது இந்த ஊடகத்தில் நீங்கள் ஊடகம் ஊடாக தெரிவிக்க விரும்பினால், இல்லை, நான் தெரிவிக்கின்றேன், இது பழிவாங்கல் இல்லை, இது மக்களுக்கு தரமான சேவையை மக்கள் பெறுவதற்கான ஒரு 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 முற்றுப்புள்ளியே தவிர இது வந்து தடைகள் அல்ல. இந்த குழாய் கிணறு திங்கட்கிழமை பரிசோதிக்கப்படும், புதன்கிழமை திருத்தப்படும். அவசரப்பட்டு எந்த விதமான கருத்துக்களையோ முகநூலில், உண்மை என்னை பொறுத்தவரையில் முகநூலில் யாரும் என்னவும் எழுதிட்டு போகலாம். ஆனால் மக்களுக்கான சேவை தரமான சேவையாக இந்த மாநகரத்தில் அமையும். தரமான சேவைக்காகவே இது நிறுத்தப்பட்டிருக்கிறதே தவிர பழிவாங்கல் இல்லை என்பதை தெரியப்படுத்துங்கள்.
குறித்த உறுப்பினருக்கு தெரியப்படுத்தாமல் இந்த பொருட்கள் உறுப்பினருக்கு நீங்க நேரடியாக தெரியப்படுத்தியிருக்கலாம் தானே அந்த பொருட்களை?
இல்லை, நான் மாநகர முதல்வராக வந்த பிறகு நான் என்னுடைய மாநகர முதல்வரினுடைய நிர்வாகத்திற்கு கீழ் இருக்கின்ற அனைவருக்கும் புதன்கிழமை நான் சொன்ன விடயம், என்னுடைய அறிவித்தல் இல்லாமல், என்னுடைய அனுமதி இல்லாமல் மாநகரத்துக்கு எங்களுடைய அலுவலகத்துக்கு வெளியில் இடம்பெறுகிற சேவைகளை எனக்கு தெரியப்படுத்துவோம். ஏன்னா அவர்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைக்கும் நானே பதில் கூற வேண்டிய ஒரு ஆள் அல்லோ. இப்ப குழாய் கிணறு திருத்த போற இடத்துல ஒரு ஊழியருக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னு சொன்னா அதுக்கு வகை கூற வேண்டிய ஆள் நான். ஆகவே அதன் அடிப்படையில் நிறுத்தப்பட்டிருக்கே தவிர அவரது தனிப்பட்ட வகையாக நிறுத்தப்பட இல்லை. குடிநீரினுடைய தரம் பரிசோதிக்கப்பட வேண்டும். நாங்கள் திருத்தி போட்டு போகலாம். அந்த நாங்கள் திருத்தி முடிஞ்ச பிறகு அந்த நிதி, ஆற்ற நிதி, மக்களுடைய வரிப்பணம், அந்த குடிநீர் பயன்படுத்த முடியாது போனால் மக்கள் நாளைக்கு எங்கள் மீது தங்களுடைய வரிப்பணத்தை நாங்கள் மோசமான முறையில் பாதிக்க செய்திருக்கிறோம் என்று உண்மையிலே அவர் கூறியிருக்கிறார். 50,000 ரூபாய் நிதி தன்னுடைய நிதியை கொடுத்ததாக கூறியிருக்கிறார். அவருடைய வருமானங்கள் பரிசோதிக்கப்பட வேண்டும்.
50,000 ரூபாய் நிதி அவர் கொடுக்கிற அளவுக்கு அப்படி ஒவ்வொன்று 50,000 ரூபாய் நிதி எங்களுக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை. மாநகரத்துக்கு தர வேண்டிய அவசியம், மாநகர சபை உறுப்பினர் தன்னுடைய நிதியை கொடுத்து செய்ததாக எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அப்படி ஒரு நிதியை நாங்கள் அவரிடமிருந்து வாங்கி செய்ய வேண்டிய மாநகர சபை இது அல்ல. இது மக்களுக்கான அந்த மக்களுடைய வரிப்பணத்தை வச்சு செய்கிறோம். அவற்றை நிதி இங்க பயன்படுத்தப்பட இல்லை என்றதையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அது போலியான தகவல்களை அதாவது அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்கள் பழிவாங்கல் எதுவும் இல்லை. மக்களுக்கு தரமான சேவையை மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தரமான சேவை தான் எங்களுக்கு வேணும். அந்த வகையில குடிநீர் பரிசோதனை எல்லா சகல குழாய் கிணறுகளுடைய குடிநீர்களும் பரிசோதிக்கப்படும். பரிசோதிக்கப்பட்ட பின்னர் தான் என்னுடைய மாநகர மக்கள் அந்த நீரை அருந்ததுக்கு நான் அனுமதிப்பேன். அதால வார பாரிய விளைவுகளால அவர்கள் ஒரு என்ன தொற்றா நோய்களுக்கு உள்ளாகக்கூடிய பல்வேறு சந்தர்ப்பங்கள் அமைந்திருக்கிறது.